நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று தஞ்சாவூரிலிருந்து சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் வரகூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ Lakshmi Narayana Perumal திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்பார்கள். அதுபோல் பரப்பளவில் இத்தலம் சிறியதாக காட்சியளித்தாலும் வராகபுரி என்று அழைக்கப்படும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் Lakshmi Narayana Perumal கீர்த்தி மிக்கவராக அறியப்படுகிறார். இத்தலத்தில் ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி உற்சவம், வெண்ணெய்த்தாளி உற்சவம் முதலிய உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தலத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கு காரணமாக சொல்லப்படும் தலவரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நாராயண தீர்த்தர் என்ற மகான் தீராத வயிற்று வலியினால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஒரு சமயம் அவர் பல பெருமாள் திருத்தலங்களுக்கு தல யாத்திரையாக வந்தபொழுது இப்பகுதிக்கு வந்து நடுக்காவேரி என்ற இடத்தில் தங்கியிருந்ததாகவும், அப்பொழுது அவரது கனவில் இறைவன் தோன்றி, காலையில் வராகம் ஒன்றை நீ காண்பாய், அதனை பின்தொடர்ந்து செல், உன் தீராத நோய் தீர உனக்கு வழிபிறக்கும் என்று கூறினாராம். காலையில் கண்விழித்த நாராயண தீர்த்தர் தன் கனவில் கண்டபடி அங்கு வராகம் ஒன்று இருப்பதை பார்க்க அதனை பின்தொடர்ந்து செல்ல அந்த வராகமானது இத்தலத்திற்கு வந்து இத்திருக்கோவிலுக்குள் சென்று மறைந்ததாகவும், அதனைத் தொடர்ந்து வந்த நாராயண தீர்த்தர் இத்திருக்கோவிலுக்குள் வந்தபொழுது இறைவன் கண்ணனாக அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் அறியப்படுகிறது. அதன் பிறகு நாராயண தீர்த்தர் இத்தலத்தில் தங்கியிருந்து ஸ்ரீ கிருஷ்ணலீலா தரங்கணி என்ற காவியத்தை இயற்றியதாகவும் அவரது தீராத நோய் தீர்ந்ததாகவும் அறியப்படுகிறது. வராக ரூபத்தில் வந்து இறைவன் அவருக்கு வழிகாட்டியதால் இத்தலம் வராகபுரி என்று அழைக்கப்படுவதாகவும் இவ்வூருக்கு வரகூர் என்ற பெயர் வந்ததாகவும் அறியப்படுகிறது. ஆண்டுதோறும் நாராயண தீர்த்தர் எழுதிய தரங்கணி இங்கு இசைக்கலைஞர்களால் பாடப்படுகிறது. இத்தலத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டி சுவாமியின் பாதத்தில் வெள்ளிக்காப்புகளை வைத்து வழிபட்டு அதன் பின்னர் அந்த காப்புகளை கையில் அணிந்து கொள்வதும், குழந்தை பாக்கியம் கிடைத்தவுடன் அந்த காப்புகளை இறைவனுக்கு காணிக்கையாக அளிக்கும் ஒரு வழக்கமும் உள்ளது.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.